நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடவே கூடாது சார். யாரையும் காயப்படுத்தவும் கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் வேணால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நபராக இருக்கலாம், ஆனால் நேரம் உங்களை விட சக்தி வாய்ந்தது என்பதை எந்த நிலையில் நீங்கள் மறக்கவே கூடாது சார். சார், நிறைய பேர் வெளிநாட்டு போயிட்டு ஏண்டா வந்தோன்னு தவிப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க சார். வெளிநாட்டு வாழ்க்கை அவர்களுக்கு சுத்தமாக சூன்யமாகும். ஒரு சிலருக்கு எப்படா அந்த வெளிநாட்டிலேருந்து உள்ளூருக்கு வருவோம்னு நினைப்பாங்க. நம்ம நாட்டுக்கு போக வேண்டும் அப்படின்ற எண்ணம் தான் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும் சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, வெளிநாட்டில் போயிட்டு சும்மா ஜம்முன்னு வாழ்க்கை நடத்துவாங்க சார். கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. இதற்கெல்லாம் அவர்கள் அவர்கள் வாங்கி வந்த புண்ணியம் தான் சார். போன பிறவியில் செய்த புண்ணியம் இவர்கள் வெளிநாட்டில் போய் அவஸ்தைப்பட வேண்டும் அப்படின்றது இவர்களுக்கு எழுதப்பட்ட விதி. ஒரு சிலருக்கு இளம் வயதிலிருந்தே அந்த துடிப்பு இருக்கும். வெளிநாட்டுகள் தான் போகணும், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் சார். அப்போ யாரெல்லாம் வெளிநாடு போய் செட்டில் ஆவாங்க, யாரெல்லாம் வெளிநாட்டிலேருந்து ஏண்டா போகணும்னு நினைப்பாங்கன்ற விதிமுறையும் இருக்கு இல்லையா சார். எனக்கு தெரிந்த வரைக்கும் வெளிநாட்டில் போய் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டவங்க தான் சார் நிறைய பேர். ஏனென்றால் அவர்கள் ஜாதக கட்டத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் சார் போகணும், ஆராய்ச்சி பண்ணிட்டு போகணும். ஏன்னாக்கா அவர்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நல்லா இருக்கான்னு பார்க்கணும் சார். லக்னாதிபதி மட்டும் பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் சார். அப்படியே பௌர்ணமி சந்திரன் மாதிரி அப்படியே ஜொலிக்கணும் சார் ஜாதக கட்டத்தில். அதற்கடுத்த பாயிண்ட்டு, லக்னத்திலிருந்து 8ஆம் இடம் சொல்கிறோம் இல்லையா, அந்த 8ஆம் வீட்டு அதிபதி சுபத்துவமா சுபர் கிரகங்களுடைய பார்வை இருக்கணும். சுப கிரகங்கள் பார்வை இருந்ததுன்னா அந்த 8ஆம் இடத்துல மறை வாழ்க்கை இல்லையா. 8ஆம் இடத்து என்னது? வீண் வம்பு வழக்கு, அசிங்க அவமானம், கோர்ட்டு கேஸு. அது மட்டும் இல்லை, மறைவு வாழ்க்கை, திடீர் கோட்டீஸ்வரன் ஆக்குவது இந்த 8ஆம் இடம் தான் சார். திடீர் தன லாபங்களை அள்ளி கொடுக்குறது இந்த 8ஆம் இடம் தான். திடீர் பண வரவு வெளிநாட்டு வாழ்க்கை மூலமாக கொடுக்குறது இதுதான். புதையல் யோகம் சொல்கிறோம் இல்லையா, லாட்ரி யோகம் கொடுக்குறது இந்த 8ஆம் இடம் தான். அப்போ இந்த 8ஆம் இடத்தை சுபகிரக பார்வையில் இருக்கணும் சார். சுபகிரக பார்வை கண்டிப்பாக இருக்கணும். அந்த 8ஆம் வீட்டு அதிபதிக்கு இருக்கணும். 8ஆம் வீட்டிலே 8ஆம் வீட்டை அமர்ந்து 8ஆம் வீட்டு அதிபதியை குரு பார்த்துட்டாலோ சுக்கிரன் பார்த்துட்டாலோ இல்லை சேர்க்கை இருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும் சார் இவர்களுக்கு. ஆனால் இதில் மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி ஒருவருக்கு சுபத்துவமாக இருக்கணும். லக்னமும் எந்த விதமான பாவகிரகங்கள் சேர்க்காம பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் சார்.
லக்னமும் லக்னாதிபதியும் பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருந்துட்டாவே இவர்கள் போன பிறவியில் என்ன தவம் செய்து இந்த ஜாதக கட்டத்தில் இந்த லக்னமும் லக்னாதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக வந்ததுன்றது இவர்களுக்கே தெரியாது. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டாவே முதல்ல லக்னமும் லக்னாதிபதியும் அந்த அளவுக்கு பியூரிட்டியாக கிளாரிட்டியாக அப்படியே கிளிட்டர் ஆகணும், அப்படியே ஜொலிக்கணும் சார். இது இருந்துட்டா போதும். அதன் பிறகு இவர்களுக்கு அந்த தசா காலம் 8ஆம் வீட்டதிபதி தசா காலம் வரணும். அதை குரு பார்க்கணும். இல்லை சுக்கிரனோ குருவோ வந்து சுபகிரக பார்வையில் அந்த 8ஆம் வீட்டு அதிபதி அழகாக அமர்ந்திருக்கணும் சார். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து, பாவ கிரகங்கள் அமர்ந்து அதனை சுக்கிரனோ குருவோ பார்ப்பாங்க சார். அந்த 12ஆம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் சுபகிரக பார்வையில் அமர்ந்திருக்கும் சார். அந்த 12ஆம் வீட்டு அதிபதி கெட்டு போயிட்டுன்னு நினைப்போம், ஆனால் கெடலை, சுபகிரக பார்வையில் இருந்ததுன்னா அவ்வளவும் மிகப்பெரிய ஏற்றத்தை வெளிநாட்டு வாழ்க்கை மூலமாக கொடுக்கும் சார். இவர்களெல்லாம் தான் வெளிநாட்டு வாழ்க்கையில் கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்க. லட்சம் லட்சமாக நான் சம்பாதிக்கணும் வெளிநாட்டில் போயிட்டு அப்படின்னாக்கா லக்னமும் லக்னாதிபதியும் பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும். ஒரு ஜாதக கட்டத்தில் அப்படியே கண்ணில் ஒத்திக்கணும் போல இருக்கணும். அந்த மாதிரி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் சார். அதற்கடுத்து 8ஆம் வீட்டு அதிபதி சுபகிரக பார்வையில் இருக்கணும். 8ஆம் வீட்டு அதிபதி எந்த விதத்திலையும் நீச்சமாகக்கூடாது, ஆனால் சுபகிரக பார்வையில் இருக்கணும். லக்னாதிபதியோட பலம் பெற்று இருக்கவே கூடாது 8ஆம் வீட்டு அதிபதி. அந்த 8ஆம் வீட்டு அதிபதியையும் 8ஆம் வீட்டையும் சுபகிரகம் பார்த்தா மிக மிக சிறப்பு. அதே மாதிரி தான் 12ஆம் வீட்டில் எந்த கட்டத்தில்னா இருக்கட்டும் சார், அந்த 12ஆம் வீட்டை குரு பார்க்கணும். 12ஆம் வீட்டதிபதியும் சுபகிரகமான சுக்கிரன் பார்க்கணும். இப்படிப்பட்ட அமைவுகளில் ஒரு ஜாதக கட்டம் உங்களுக்கு இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் நிச்சயம் கோடி கோடியாக லட்சம் லட்சமாக நிச்சயம் வெளிநாட்டு வாழ்க்கை மூலமாக மிகப்பெரிய அளவில் சம்பாதிப்பீங்கன்றது தான் சார் எழுதப்பட்ட ரூல். சரி சார், இப்போ இது ஓகே, வெளிநாட்டு வாழ்க்கையில் கோடி கோடியாக லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு சொல்கிறீங்க. அப்போ வெளிநாட்டில் போயிட்டு ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி டேமேஜ் ஆகி திரும்பி வராங்களே, அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்னமும் லக்னாதிபதியும் வீக்காக இருக்கும் சார். அந்த 12ஆம் வீட்டு அதிபதியும் வீக்காக இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு லக்னம் பாதிக்கப்பட்டிருக்கும், அந்த 12ஆம் வீட்டு அதிபதி எந்த விதமான சுபகிரக பார்வை இல்லாமல் இருக்கும் சார். அதே மாதிரி அந்த 8ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் வர சொல்ல இவர்கள் வந்து வெளிநாட்டு போயிருப்பாங்க. அப்போ அந்த 8ஆம் வீட்டு அதிபதி சுபகிரக பார்வை இருக்காது. 8ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்க சொல்ல வெளிநாட்டு வாழ்க்கைக்கு போகக்கூடாது சார். அது சில நிலைப்பாடுகளை நல்ல நிலையில் இருக்குதா, சுபகிரக பார்வையில் இருக்குதா, சுபத்துவமாக இருக்குதா, இல்லை பாவ நிலையில் பாவப்பட்ட நிலையில் உட்காந்துருக்கா, இல்லை சுபகிரக பார்வையில் இருக்கிற பார்க்காம இவர்களாம் வெளிநாட்டு வாழ்க்கையில் 8ஆம் வீட்டை கெட்டு போயிட்டு இவர் வெளிநாட்டு வாழ்க்கையை போய் போனாங்கன்னு வைங்க, அங்கே போயிட்டு இவர்களுக்கு வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானம்லாம் ஏற்பட்டு எப்படா அந்த நாட்டை விட்டு நம்ம நாட்டுக்கு ஓடி வருவோன்ற நிலைப்பாடுக்கு வந்துடுவாங்க. அதனால தான் பல வீடியோவில் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் லக்னாதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும். லக்னமும் பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும். இப்படி இருந்து 12ஆம் வீட்டதிபதி பாதிக்கப்படாமல், 8ஆம் வீட்டு அதிபதியும் பாதிக்கப்படாமல், லக்னாதிபதியை விட பலம் பெறாமல் இருக்கணும். அவங்க ரெண்டு பேருமே 12ஆம் வீட்டு அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியை விட அதிகமாக பவர் இருக்கக்கூடாது. ஆட்சி உச்சம் அமரக்கூடாது. லக்னாதிபதி உச்சத்தில் இருந்தால் அந்த கிரகம் உச்சத்தில் வரவே கூடாது. இப்படிப்பட்ட அமைப்புகளில் இருந்தால் இவர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுக்கும். ஆனால் இதனை சுபகிரக பார்வையில் இருக்கணும் சார். சார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் கடக லக்னம்னு வச்சிங்க. கடக லக்னத்திற்கு 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவானை குரு வந்து சிம்ம ராசியிலிருந்து நேரடியாக பார்க்குறாரு வைங்க. நேரடியாக அந்த 8ஆம் வீட்டை பார்க்க சொல்ல 8ஆம் இடம் அவ்வளவு அருமையாக நல்ல நிலைப்பாடுக்கு வந்துடும் சார். சனி பகவானுடைய மோசமான பார்வைகள் எல்லாமே சுபத்துவமாக்கப்படும். அப்போ அந்த சனி பகவான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு லட்சக்கணக்கில் வெளிநாட்டு வாழ்க்கையை நிச்சயம் கொடுக்கும். அதே சமயத்தில் 12ஆம் வீட்டு அதிபதியும் பார்க்கணும் நீங்கள். அந்த இடம் 12ஆம் வீடு மிதுன ராசியாக வரும் இல்லையா? அந்த மிதுன ராசியில் புதன் அமர்ந்து ஆட்சி பெற்று கூடவே சுக்கிரன் இருக்காருன்னு வைங்க. இவர்கள் எல்லாம் தான் சார் கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க. அதே அந்த லக்னாதிபதியும் பாருங்க, ரிஷப ராசியில போயிட்டு உச்சதாரில் இருக்காருன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன். இவர்கள்லாம் வெளிநாட்டு வாழ்க்கையில லட்சம் லட்சமா கோடி, இவங்களாம் வெளிநாட்டை விட்டு வரவே மாட்டாங்க சார். இப்படிப்பட்ட அமைப்புகளை நல்ல திசா காலமாக வந்துச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு உடைய புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, தன லாபங்களை அள்ளி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. இதுதான் திடீர் தனவரவுகளை திடீர் பணவரவுகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 8. 12ஆம் வீடுன்றது வெளிநாட்டு வாழ்க்கையை நிச்சயம் கொடுக்கின்றது. இப்போ அதே பாருங்க லக்னத்திற்கு, இப்போ நீங்க பாருங்க விருச்சிக லக்னம் வைங்க. விருச்சிக லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காருன்னு வைங்க. 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் புதன் ஆட்சி பெற்று சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருக்கார். சுக்கிரன் இல்லை, சாரி, செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார் லக்னாதிபதி. ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்துல புதன் ஆட்சி பெற்று கூடவே லக்னாதிபதியும் இருக்காருன்னு வைங்க. அப்பொழுது இந்த குரு ஆட்சி பெற்று 2ஆம் வீட்டிலிருந்து நேரடி பார்வை 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப 8ஆம் இடத்தை பார்க்க சொல்ல மிகப்பெரிய ராஜ யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். இவர்களுக்கு எங்க கொடுக்கும்? வெளிநாட்டு வாழ்க்கையில கொடுக்கும். டாலர் கணக்கில் சம்பாதிப்பாங்க சார் இவர்கள் எல்லாம். 8ஆம் இடத்துல லக்னாதிபதி போய் அமரக்கூடாது. ஆனால் அந்த 8ஆம் வீடு சுப கிரகமான குரு பார்வையில் இருக்குது இல்லையா, அந்த சுபகிரக பார்வை புனிதப்படுகிறது சார். 8ஆம் இடம் வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை கொடுக்க வேண்டிய இடம் இவர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுத்து மிகப்பெரிய ராஜயோகத்தையும் கொடுத்து இவர்களுக்கு மிகப்பெரிய தன லாபங்களையும் பண வரவுகளையும் அள்ளி கொடுத்து அழகு பார்க்கும் சார் இப்படிப்பட்டவர்களுக்கு. இப்போ நீங்கள் துலா லக்னம்னு வைங்க. துலா லக்னத்திற்கு துலா லக்னத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பெற்று ராகு வந்து 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காங்க. எந்த இடத்துல? கன்னி ராசியில் அமர்ந்து அந்த குரு பாருங்க மீன ராசியிலிருந்து நேரடியாக ராகுவை பார்க்குறார். 12ஆம் இடத்தை 12ஆம் வீட்டில் துலா லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை குரு அற்புதமாக ஆட்சி பெற்ற குரு நேரடி பார்வை. ராகுக்கு வீடு கொடுத்த அந்த புதனும் பாருங்க அந்த லக்னத்திற்கு 9ஆம் வீட்டில் புதன் ஆட்சி பெற்றிருக்கார் சார். புதன் ஆட்சி பெற்று அந்த சுக்கிரனும் 8ஆம் இடத்தில் துலா லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காருன்னு வைங்க. இவர்கள் எல்லாம் கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க சார். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஜாதகம். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்கணும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, நீங்களும் வெளிநாட்டு வாழ்க்கையை விரும்பி போக போகிறீர்கள் என்றால் உங்கள் ஜாதக கட்டத்தில் 8ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் மறைவு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார். அதற்கடுத்து உங்கள் லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் என்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். அந்த கிரகம் அந்த வீட்டை சுபத்துவமான கிரகங்கள், சுப கிரகங்கள் பார்வையில் இருக்குதா அப்படின்னாக்கா நீங்கள் நிச்சயமாக வெளிநாட்டு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு அமையப்பெற்று மிகப்பெரிய அளவில் லட்ச லட்சமாக கோடி கோடியாக நிச்சயம் சம்பாதிக்கக்கூடிய தன்மை நிச்சயம் உண்டு சார். இதில் முக்கியமாக தசா காலம், நல்ல தசா காலம் வரணும். அதற்கடுத்து லக்னாதிபதி நன்றாக இருக்கணும். இந்த 2 பாயிண்ட் கண்டிப்பாக நீங்கள் எப்பவுமே இருக்கணும் சார். லக்னமும் லக்னாதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டு இருக்கவே கூடாது. அப்படி இருந்து 8ஆம் வீடும் 12ஆம் வீடும் சுபகிரக பார்வையில் அமர்ந்து அந்த தசா காலமும் வந்துடுச்சுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். உங்களால் உங்களுடைய குடும்பமே உயரும் சார். இப்படிப்பட்ட அமைப்புகளில் உங்கள் ஜாதக கட்டம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க நேயர்களே. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.